ஹாய், என்னோட நேம் வந்து தனுஷ். நான் இப்போ பாட போகிற சாங் வந்து உயிரே என் உயிரென நான் இருப்பேன். அந்த சாங் பாடலான் இருக்கேன். ஸோ பாடுறேன். உயிரே உன் உயிரென நான் இருப்பேன், அன்பே இனிமே உன் இதழில் நான் சிரிப்பேன். உயிரே உன் உயிரென நான் இருப்பேன், அன்பே இனிமே உன் இதழில் நான் சிரிப்பேன். இதமாய் உன் இதயத்தில் காத்திருப்பேன், கனவே கனவாய் உன் விழிகளை பார்த்திருப்பேன். தினமே மழையாய் என் மனதில் நீ விழுந்தாய் விழுந்தாய் ஓர் விதையென நான் எழுந்தேன். உயிரே உன் உயிரென நான் இருப்பேன், அன்பே இனிமே உன் இதழில் நான் சிரிப்பேன். Thank you.